உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்த பின்பு அவர்களுக்கு உண்டான தர ஆய்வுகளை சாதிவாரி நாட்கள் ஆகியும் இதுவரை கணக்கில் கண்டுகொள்ளாத தமிழக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் இனமான கால மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தபடி வற்புறுத்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
கையெழுத்து போடுறது யாரு? இன்னும் நல்லா நினைச்சு பாருங்க. பீகார்ல எல்லாம் எடுத்தது முதலமைச்சர் எந்த சமுதாயம்? அந்த பீகார்ல முதலமைச்சராக இருக்கிற சமுதாயம் தான் முதலிடத்தில் இருக்குது. அதனாலதான் துணிஞ்சு அந்த கணக்கீடை எதிர்த்து மத்திய சர்க்கார் இடத்துல ஒப்படைச்சாங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
அதனால நீங்க எல்லாம் ஒற்றுமையா சேரணும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
இன்னும் எத்தனை போராட்டம் அறிவித்தாலும்.
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
பாமக வளர்கவே.
பாமக வளர்கவே.
தமிழக அரசே ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே ஸ்டாலின் அரசே,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு
10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு
உடனடியாக கொடுத்து விடு,
உடனடியாக கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
தமிழக அரசே ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே ஸ்டாலின் அரசே,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்,
அனைத்து சாதி மக்களுக்கும்,
அனைத்து சாதி மக்களுக்கும்,
அனைத்து சாதி மக்களுக்கும்
அவரவர் பங்கை கொடுத்து விடு,
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
உரிமை, உரிமை,
உரிமை, உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை,
இட பங்கீடு எங்கள் உரிமை.
விட மாட்டோம், விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
சமூக நீதி வெல்லும் வரை,
சமூக நீதி வெல்லும் வரை,
சமூக நீதி வெல்லும் வரை,
சமூக நீதி வெல்லும் வரை
விட மாட்டோம், ஓய மாட்டோம்,
விட மாட்டோம், ஓய மாட்டோம்.
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
உச்ச நீதிமன்றம் சொல்லி சொல்லி
உச்ச நீதிமன்றம் சொல்லி சொல்லி
1000 நாட்கள் கடந்து போச்சு,
1000 நாட்கள் கடந்து போச்சு.
தமிழக அரசே ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே ஸ்டாலின் அரசே,
1000 நாட்கள் கடந்து போச்சு,
1000 நாட்கள் கடந்து போச்சு.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி என்னாச்சு?
ஸ்டாலின் என்னாச்சு?
10.5 விழுக்காடு என்னாச்சு?
10.5 விழுக்காடு என்னாச்சு?
அண்ணாச்சி, அண்ணாச்சி,
அண்ணாச்சி, அண்ணாச்சி,
ஸ்டாலின் அண்ணாச்சி. சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தீரே,
சட்டமன்ற வாக்குறுதி கொடுத்துங்க,
சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தீரே,
சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
மாடலா, மாடலா,
மாடலா மாடலா
மாடலா மாடலா. ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்,
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்,
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்
வன்னிய மக்களுக்கு, வன்னிய மக்களுக்கு
வன்னிய மக்களுக்கு, வன்னிய மக்களுக்கு
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்.
திராவிட மாடலா, திராவிட மாடலா. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசே, வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசே,
வன்னிய விரோத ஸ்டாலின் அரசே
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தடை இல்லை, தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை.
தடை இல்லை, தடை இல்லை.
10.5% இடஒதுக்கீடு வழங்க
சதவீத இடஒதுக்கீடு வழங்க
சட்டத்தில் எங்கும் தடை இல்லை,
சட்டத்தில் எங்கும் தடை இல்லை,
சட்டத்தில் எங்கும் தடை இல்லை.
சட்டத்தில் எங்கும் தடை இல்லை.
கேட்கிறதா, கேட்கிறதா
கேட்கிறதா, கேட்கிறதா
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே,
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே,
கேட்கிறதா, கேட்கிறதா?
கேட்கிறதா, கேட்கிறதா?
வன்னியர்களின் அழுகை குரல்
அந்நியர்களின் அழுகை குரல்
கேட்கிறதா, கேட்கிறதா?
கேட்கிறதா, கேட்கிறதா?
மனம் இல்லை, மனம் இல்லை,
மனமில்லை, மனமில்லை,
மனம் இல்லை, மனம் இல்லை.
மனமில்லை, மனமில்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனம் இல்லை.
ஸ்டாலின் அரசுக்கு சனமில்லை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
வன்னிய மக்களை வஞ்சாதே,
அந்நிய மக்களை வஞ்சாதே,
வன்னிய மக்களை வஞ்சிக்காதே,
அந்நிய மக்களை வஞ்சிக்காதே.
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே,
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே,
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே.
அந்நியர் மீது வன்மம் கொள்ளாதே.
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
சாதி வாரி கணக்கெடுக்க,
சாதி வாரி கணக்கெடுப்ப,
சாதி வாரி கணக்கெடுக்க
சாதி வாரி கணக்கெடுக்க
மத்திய அரசை கை காட்டாதே,
மத்திய அரசை கை காட்டாதே,
மத்திய அரசை கை காட்டாதே.
மத்திய அரசை கை காட்டாதே.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
வன்னிய மக்களை ஏமாற்றாதே.
அந்நிய மக்களை ஏமாத்தாதே.
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
ஸ்டாலின் அரசே, தமிழக அரசே,
ஸ்டாலின் அரசே, சமூக அரசே,
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
ஆந்திர அரசு, ஆந்திர அரசு,
ஆந்திர அரசே, ஆந்திர அரசே,
ஒரிசா அரசு, ஒரிசா அரசு,
ஒரிசா அரசே, ஒரிசா அரசே,
பீகார் அரசு, பீகார் அரசு,
பீகார் அரசே, பீகார் அரசே,
இவர்களெல்லாம், இவர்களெல்லாம்
எல்லாம் இவர்களெல்லாம்
அந்த மாநிலம் அந்த மாநிலம்
அந்த மாநிலம் அந்த மாநிலம்
கணக்கெடுக்கு எடுக்கும் போது, கணக்கை எடுக்கும் போது சாதி வாரி கணக்கை
சாதி கணக்கை
அவர்கள் எல்லாம் எடுக்கும் போது
அவர்களெல்லாம் எடுக்கும் போது
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பக்கற்ற திராணி அற்ற திறமையற்ற திறமையற்ற ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, உங்களால் உங்களால் கணக்கெடுக்க முடியாதா?
கணக்கெடுக்க முடியாதா?
கணக்கெடுக்க முடியாதா?
கணக்கெடுக்க முடியாதா?
வன்னியர்கள் வாழ்வை வஞ்சித்து விட்டு,
அந்நியர்களை வஞ்சிக்க விட்டு,
வன்னியர்கள் வாக்கை பெற்று விட்டு,
அந்நியர் வாக்களை பெற்று விட்டு
முதலமைச்சர் நாற்காலியில்
அந்த நாற்காலியில்
அமர்ந்திருக்கும் முதல்வரே,
அமர்ந்திருக்கும் முதல்வரே,
வயிற்றெரிச்சல் வயிற்றெரிச்சல்
வைத்தெரிச்சல் வைத்தெரிச்சல்,
வன்னிய மக்களை வஞ்சிக்கும்
வஞ்சிக்கும்
வயிற்றெரிச்சல் கேக்குதா? சமூக நீதி என்று பேச,
சமூக நீதி என்று பேச,
சமூக நீதி என்று பேச,
சமூக நீதி என்று பேச
வக்கற்ற திமுகவிற்கு,
வக்கற்ற திமுக அரசு,
வக்கற்ற திமுக அரசுக்கு அருகதை இல்லை, அருகதை இல்லை,
வக்கற்ற திமுக அரசுக்கு அருகதில்லை, அருகதில்லை.
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா?
வன்னியர் வளர்ச்சி மட்டும் கசக்குதா?
வன்னியர் வளர்ச்சி கசக்குதா?
வன்னியர் வளர்ச்சி மட்டும் கசக்குதா? கூடாதா, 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 கூடாதா,
கூடாதா, கூடாதா, கூடாதா, கூடாதா?
கல்லு உடைக்கிற எங்க சாதி,
கல் உடைக்க எங்கள் சாதி,
கல்லு உடைக்கிற எங்க சாதி,
கல் உடைக்க எங்கள் சாதி.
கலெக்டர் ஆக கூடாதா? கலெக்டர் ஆக கூடாதா?
கலெக்டர் ஆக கூடாதா?
கூடாதா, கூடாதா,
கூடாதா?
கட்டட வேலை செய்யற நாங்க, கட்டட வேலை செய்யற நாங்க கமிஷனர் ஆக கூடாதா? இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா?
வன்னியர் வாக்கு மட்டும் இனிக்குதா?
வன்னியர் வாக்கு மட்டும் இனிக்குதா?
கேட்குதா, கேட்குதா,
கேக்குதா, கேக்குதா?
வன்னியர்களின் அழுகை குரல்
அழுக குரல்
கேட்குதா, கேட்குதா, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே,
கேக்குதா, கேக்குதா? தமிழக அரசே, தமிழக அரசே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உடனடியாக, உடனடியாக,
உடனடியாக, உடனடியாக
சாதி வாரி கணக்கெடுத்தை
சாதி வார கணக்கெடுப்பு
உடனடியாக நடத்திவிடு,
உடனடியாக நடத்திவிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
சோதிக்காதே, சோதிக்காதே,
சோதிக்காதே, சோதிக்காதே,
எங்கள் பொறுமையை சோதிக்காதே,
எங்கள் பொறுமையை சோதிக்காதே,
எங்கள் பொறுமையை சோதிக்காதே.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்,
அனைத்து சாதி மக்களுக்கும்,
அனைத்து சாதி மக்களுக்கும்,
அனைத்து சாதி மக்களுக்கும்
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
சமூக நீதி வெல்லும் வரை,
சமூக நீதி வெல்லும் வரை,
சமூக நீதி வெல்லும் வரை,
சமூக நீதி வெல்லும் வரை
விட மாட்டோம், ஓய மாட்டோம்.
விட மாட்டோம், ஓய மாட்டோம்.